ஸ்ரீ நாராயணகுரு டிராபிக்கான பள்ளி மாணவர்களுக்கு இடையேயான கூடைப்பந்து போட்டி நடைபெற்றது. ஸ்ரீ நாராயணகுரு டிராபிக்கான பத்தொன்பது வயதுக்குட்பட்ட பள்ளி மாணவர்களுக்கு இடையேயான கூடைப்பந்து போட்டி கோவை காக்காசாவடி பகுதியில் உள்ள ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரி கூடைப்பந்து மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியினை ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளை இணை செயலாளர் கே ஏ பங்கஜ்குமார் துவக்கி வைத்து மாணவர்களுக்கு விளையாட்டின் முக்கியத்துவம் மற்றும் ஒழுக்கங்களை எடுத்துரைத்தார். மேலும் பள்ளி மாணவர்கள் விளையாட்டின் முக்கியத்துவம் அறிந்து நன்கு விளையாட வேண்டும், ஸ்போர்ட்ஸ் கோட்டாவை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மாணவியர்களுக்கு உற்சாகமூட்டினார். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக தேசிய கூடைப்பந்து வீரர் மற்றும் வணிக வரிகள் மற்றும் பதிவுத்துறையைச் சேர்ந்த அமிர்தா இளஞ்செழியன் கலந்து கொண்டார். தொடர்ந்து மாணவர்கள் இடையே அவர் பேசுகையில், விளையாட்டு என்பது உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்ல, விளையாட்டு மூலம் பல்வேறு துறைகளில் மாணவர்கள் சாதிக்க வேண்டும். விளையாட்டில் பல்வேறு வேலைவாய்ப்புகள் உள்ளன. பயிற்சியாளர்கள் வழங்கும் அறிவுரைகளை பின்பற்றி அவர்களுக்கு முக்கியத்துவம் அளித்து விளையாட்டை சிறந்த முறையில் கொண்டு செல்ல வேண்டும். மேலும் பெண் குழந்தைகளை பெற்றோர்கள் விளையாட்டுத் துறைகளில் ஈடுபடுத்த வேண்டும். பெண்கள் அனைத்து துறைகளிலும் சாதித்து வருகின்றனர். எனவே பெண்களுக்கு உறுதுணையாக பெற்றோர்கள் செயல்பட வேண்டும் என்று கூறினார். ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரி அஸ்வின் முன்னிலை வகித்தார். உடற்கல்வி ஆசிரியர் ஜெயபிரகாஷ் போட்டியை ஒருங்கிணைத்தார். இதில் கோவை மற்றும் அண்டை மாவட்டங்களிலிருந்து பதினாறு அணிகள் பங்கேற்றன. இதில் மாணவியர்கள், ஆசிரியர்கள், பயிற்சியாளர்கள் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
நைன்டீன் பாஸ்கெட் பால் டோர்னமெண்ட் இருபத்தி நாலாம் தேதி முதல் எங்கள் காலேஜ் கல்லூரியில் நடந்துட்டுருக்கு. இன்றைக்கி எங்கள் காலேஜில் சிறப்பு விருந்தினராக அமிர்தா மேடம் வந்திருக்காங்க. She is a national level basketball player. Madam, நீங்கள் கொஞ்சம் உங்களோட பாயிண்ட்ஸ் நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஹாய், நான் ஹாய் நான் இந்த டோர்னமெண்ட்டுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்கேன். ஆஹ் இந்த டோர்னமெண்ட் வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாத்தையுமே சார் கூட்டிகிட்டு போய் காமிச்சாரு. லைக் இந்த இந்த வருஷம் நடத்துகிற மாதிரி இன்னும் எல்லா வருஷமும் இந்த டோர்னமெண்ட் நடத்தணும்னு நான் ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் மேலே மேலே like South India level, all India level நடத்துறதுக்கான ரிக்வெஸ்ட்டும் sir கிட்ட வச்சுருக்கேன். ஃபர்தராக அவங்க வந்து காலேஜில் எல்லா ப- எல்லா ஸ்போர்ட்டும் கன்சிடர் பண்ணி அட்மிஷன்ஸ் கொடுக்கறதா வந்து எல்லா ஃப்ரீ ஃபெசிலிட்டிஸும் பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா பிளேயர்ஸ்க்கும் இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிட்டா ஃப்யூச்சரில் நல்லா வரலாம். So thank you.